Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ராகவ் வந்து என்னாச்சு அபின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ராகவ் என்ன சொன்னாலும் அபி வந்து அதை கேட்டுக்காம அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போ நீ என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா, என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அபி வந்து நடந்தது எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்ட ராகவ் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு அவங்க டிஃபைன் பண்றது, நான் வந்து உங்களை விட்டு வீட்டை விட்டு போகணுமா அப்படி வந்து அவங்க டிஃபைன் பண்றாங்கன்னு சொன்னதும் இதை கேட்டதுமே ராகவ் வந்து இதை வந்து யாரும் தெரிஞ்சவங்க தான் இதை பண்றாங்களோ எனக்கு தோணுது, எனக்கு என்னவோ முரளிகிருஷ்ணாவை இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆமா, முரளிகிருஷ்ணாவை இருக்க எனக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகம். நீ வீட்டை விட்டு போகணுன்றது யாருக்கு வந்து மைண்ட் தாட் இப்போதைக்கு அவனுக்கு மட்டும் தானே, ஒருவேளை அவனா கூட இருக்கலாமேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா, அப்படி கூட இருக்கலாம், எனக்கும் அப்படிதான் தோணுதுன்னு சொல்லிட்டு அபியும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. உடனே ராகவ் அபி கிட்ட, உனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து நான் காட்டிக்க மாட்டேன், அதே மாதிரி நீயும் வந்து அவன் என்ன சொல்றானோ அது எல்லாமே கேட்குற மாதிரி டைம் கூட டைம் கூட இதே மாதிரி பேசிட்டு இரு. அவன் யாரு எப்படிப்பட்டவன்றதை நான் கண்டுபிடிச்சு அவனுக்கான தண்டனையை நான் கொடுக்குறேன், நீ கவலைப்படாம இரு. இல்லை இது உங்ககிட்ட சொன்னா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு தெரியல, எனக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் முதலால நிக்கிறது நீ, அதே மாதிரி உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் விட்டுடுவேனான்னு சொல்லிட்டு ராகவ் அபிக்கு சப்போர்ட்டிவா பேசுறாங்க. இதை கேட்டு அபி சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.